நன்றி.
நான்கு வழிச்சாலையாக அகலப்படுத்தும் மேம்பாட்டு பணிக்கு இன்றைக்கு வருகை தந்து இந்த பணியை சட்டமன்ற உறுப்பினர்களே, மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த விழா இனிதாக நடைபெற ஏற்பாடு செய்து நெடுஞ்சாலைத்துறை சார்ந்த அலுவலர் பெருமக்களை வாழ்க்கையில் வெற்றி காண வேண்டுமாய் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் நெடுஞ்சாலை
இது அரசு நிகழ்ச்சி, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, நம்ம எல்லாம் கீழே இருங்க.
அமைச்சர் அவர்களுடைய சீரிய முயற்சி.
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிறு
நான்கு வழி சாலையாக அவலூர்பேட்டை சாலை மாற்றப்படுகிறது. இது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் மிகவும் போக்குவரத்து வசதி செய்யக்கூடியது. ஏன்னா சீனாவில் இவ்வளோ பெரிய வளர்ச்சி வந்ததுக்கு காரணம், சீனாவில் முதல் முதல்ல எல்லா பகுதியிலையும் எட்டு வழிச்சாலை, ஆறு வழிச்சாலை, நாலு வழிச்சாலைன்னு போட்டதால் தான் அங்கே பெரிய பெரிய தொழிற்சாலைகள் எல்லாம் போய் சீனா இன்னைக்கு உலகத்திலேயே ஒரு சிறந்த வல்லரசாக உருவாகி பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கிறது. ஆகவே சாலை எங்கே அமைக்கப்படுகிறதோ அங்கேதான் பொருளாதார வளர்ச்சி இருக்கிறது என்பதை உணர்ந்து நம்முடைய பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தின் மூலமாகத்தான் நான்கு வழி சாலைகள் போடப்படும் என்கிற நிலை இல்லாமல் முதலமைச்சருடைய அந்த நிதியுதவி திட்டத்திலே இன்றைக்கு நான்கு வழி சாலையாக இந்த சாலைகளை அமைத்து கொடுத்திருக்கிறார். அது நம்முடைய தொகுதியிலே இந்த சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது. கீழ்பெண்ணாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை தரக்கூடியது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
நெடுஞ்சாலைத்துறையினுடைய கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு அலகினுடைய தலைமை பொறியாளர் அன்பிற்குரிய திரு சத்யபிரகாஷ் ஐஏஎஸ் சத்யபிரகாஷ் அவர்களே, என்னுடைய நீண்ட நாள் நெடிய நண்பர் பணி நிறைவு பெற்ற ஆசிரியர் சுந்தரமூர்த்தி அவர்களே, முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சகோதரி தமயந்தி ஏழுமலை அவர்களே, உஷாராணி சதாசிவம் அவர்கள், கோட்ட பொறி உதவி பொறியாளர் உதவி பொறியாளர் ஆகிய எங்களுடைய நெடுஞ்சாலைத்துறையிலே பணியாற்றுகின்ற நிறைவாக சாலை பணியாளர்கள் உட்பட என்னுடைய அன்பு நண்பர்களே, சகோதரர்களே, திரளாக கூடியிருக்கிற தாய்மார்களே, பாசமுள்ள பத்திரிகை நண்பர்களே, தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக முதலில் இந்த கால நேரத்தில் எனது அன்பு கலந்த வணக்கத்தை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். நம்முடைய சட்டப்பேரவையுடைய துணைத் தலைவர்கள் ஒரு கருத்தை சொன்னார். இன்றைக்கு சீன நாடு வளர்ச்சி பெற்றிருக்கு என்று சொன்னால் அந்த நாடு சாலைகளுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும், பாலங்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் சீனாவிலே நெடுஞ்சாலைகள் எல்லாம் சிறப்பாக அந்த கட்டுமான பணிகள் நடைபெறுகிறது என்று இங்கே ஒரு கருத்தை அழுத்தமாக சொன்னார். அது உண்மைதான். நான் இன்னும் கூட ஒரு படி கூடுதலாக நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உலகத்துக்கே எந்த நாடு பணக்கார நாடு என்று சொன்னால் அமெரிக்கா தான். அதுதான் இந்தியாவல்ல, உலகத்துக்கே பொருளாதாரத்திலே வலு பெற்றிருக்கிற அதிபர்கள் ஆளுகிற நாடு அமெரிக்க நாடு. அந்த அமெரிக்க நாட்டிலே அதிபரார்கள் இருந்தவர்களை பட்டியலை போடுகிற பொழுது இன்றைக்கும் நெஞ்சிலே மறக்க முடியாதவர் யார் என்று சொன்னால் கென்னடி. அந்த கென்னடி அவர் நாடாளுமன்றத்தில் அதிபராக இருந்து உரை நிகழ்த்துகிற பொழுது ஒரு கருத்தை சொல்லுகிறார். என்ன கருத்துன்னு சொன்னா, இன்றைக்கு அமெரிக்கா என்பது இன்றைக்கு பொருளாதாரத்திலே வளர்ச்சி பெற்றிருக்கிறது, அமெரிக்கா இன்றைக்கு ஒரு வளர்ந்த நாடாக இருக்கிறது என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், இந்த நாட்டுக்கு கட்டுமானமாக இருந்து இந்த நாட்டை வளர்த்து எடுத்தது யாரு என்று சொன்னால் நெடுஞ்சாலைத்துறை தான் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை வளர்த்தது என்று கென்னடி அவர்கள் தன்னுடைய நாடாளுமன்றத்திலே உரை நிகழ்த்துகிறார். ஆக அமெரிக்க நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எது காரணம் என்று சொன்னால் நெடுஞ்சாலைத்துறை. நான் சொல்லல, கென்னடி சொல்றேன். இதைத்தான் நான் சட்டமன்றத்தில் இங்க இருக்கிற சரவணனுக்கு தெரியும், இங்க இருக்கிற மூப்ப கிரிக்கு தெரியும். ஏன்னா ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள். சட்டமன்றத்தில் எங்களை எல்லாம் உட்காரு ஏந்திரு என்று எங்களுக்கு அளவுகோல் நிர்மிக்கிற பிச்சாண்டி அவர்கள், அவர்களும் சட்டமன்றத்தில் இருந்தார்கள். முதலமைச்சர் உட்பட என்னுடைய சகாக்கள் அமைச்சர்கள் எல்லாம் இருக்கிற பொழுது நான் சட்டமன்றத்திலே குறிப்பிட்டேன், இப்படி கென்னடி சொல்லியிருக்கிறார். ஆக எங்களுடைய அமெரிக்க நாடு வளர்ச்சிக்கு காரணம் நெடுஞ்சாலைத்துறை கட்டுமானம் தான், எங்களுடைய பொருளாதாரத்தை வளர்த்தது நெடுஞ்சாலைத்துறை கட்டுமானம் தான் என்று சொன்னார். அது நான் சொல்லிவிட்டு சொன்னேன். இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் கென்னடியும் மனதிலே ஏற்றி சீனத்தில் இருக்கிற சீன பகுதியும் மனதிலே ஏற்றுக்கொண்டுதான் தான் ஆட்சிக்கு பொறுப்பேற்ற உடனேயே நெடுஞ்சாலைத்துறைக்கு நிறைய நிதியை ஒதுக்கி இந்த தமிழ்நாட்டுடைய கட்டுமானத்தை உயர்த்த வேண்டும் என்று எங்கள் துறைக்கு ஆணையிட்டார்கள். ஆணையிட்டதோடு மட்டுமல்ல, நிதியும் ஒதுக்கி தந்தார்கள். அந்த அடிப்படையில் தான் முதல் முதலாக ஒன்றை அறிவிக்க சொன்னார்கள். என்னிடத்துல எழுதி அறிவிங்க என்று சொன்னார். அவரை அறிவிச்சிருக்கலாம். அதுதான் இங்க சத்ய பிரகாஷ் சொன்னதை போல முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம். ஏன்னா பல பேருக்கு ஒப்பந்ததாரருக்கே தெரியுறதில்லை. இன்னும் டெண்டர் போட்டோம், எழுத்தோம், வேலையை பார்த்தோம். ஏறத்தாழ பத்து அலகுகள் இருக்கிறது நெடுஞ்சாலைத்துறையில, பத்து அலகுகள். எனக்கு கீழே எட்டாவது டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி என்று சொல்லப்படுகிற பத்து தலைமை பொறியாளர் இருக்கிறார்கள். அதில் ஒரு தலைமை பொறியாளர் தான் இங்கே வந்திருக்கிற நம்முடைய சத்யபிரகாஷ் அவர்கள். அவர் கட்டுமானம் என்ற அந்த துறையில, விரிவாக்கம் என்ற துறையில ஒரு தலைமை பொறியாளர் இருக்கிறார்கள். அந்த துறையில் தான் முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம் என்ற ஒரு புதிய திட்டத்தை முதலமைச்சர் அறிவிக்க சொன்னார். நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் ஆணையிட்டார். அதற்கு பின்னால் திட்ட மதிப்பெல்லாம் தயார் செய்யப்பட்டு என்ன பேர் வைக்கலாம் என்று ஓய்வு பெற்ற, பணி நிறைவு பெற்ற சில தலைமை பொறியாளரை கூப்பிட்டார். ஏன்னா எந்த காலத்துக்கும் அந்த பேர் நிலைச்சிருக்கணும் என்று முடிவு செய்து நான் முதலமைச்சர்கிட்ட போய் கேட்டேன், இது மாதிரி மு க ஸ்டாலின் திட்டம்னு போடலாம்னு நினைக்கிறேன். அது வேணாம், ஜனநாயகத்தில் எப்பொழுதும் எப்போனாலும் ஆட்சி மாற்றங்கள் இருக்கும், ஆட்சி இருக்கும். ஆனால் நாம் வைக்கிற பேர் என்னைக்கு நிரந்தரமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஜனநாயகத்தில் முதலமைச்சருங்கிற பதவி நிரந்தரமானது. அதனால் இந்த திட்டத்திற்கு முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம்னு பேர் வைங்க என்று சொன்ன ஒரு பெருந்தகையாளர் அவர். அவன் அவன் நோட்டீஸ்ல பேர் போட்டா என் பேரு சின்னதா இருக்குது, பெருசா போட மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்ற காலம் அந்த காலம். அவர் பெயரை வைக்க வேண்டும் என்று நாங்கள் முயற்சி செய்வது கூட ஏற்றுக்கொள்ளவில்லை. முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம் என்று வையுங்கள் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நெடுஞ்சாலைத்துறையிலே புதியதாக இந்த இந்த அலகை உருவாக்கி, இந்த திட்டத்தை உருவாக்கி நான்கு வழிச்சாலையை நாம் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தான் நம்முடைய திருவண்ணாமலையிலிருந்து பிற மாவட்டங்களை தொடர்பு கொள்ளுகிற இந்த நான்கு வழிச்சாலை ஒன்று முதல் கட்டமாக திருவண்ணாமலையும் திருக்கோயிலும். ஏன்னா தென்பகுதியிலிருந்து மொத்த வண்டி அப்படிதான் வருவாங்க. திருவண்ணாமலை ஆன்மீக நகர்னு வந்தாலும் சரி, அல்லது புரட்டாசி மாதம் கோவிந்தா போடுகிற திருப்பதிக்கு போவதாக இருந்தால் அந்த வழிதான் போகணும். ஆனால் அதை நான்கு வழிச்சாலை ஆக்க வேண்டும் என்று முடிவு செய்து முதல் கட்டமாக திருவண்ணாமலையில் திருக்கோயிலூர் நான்கு வழிச்சாலை அமைத்தோம். அதனை தொடர்ந்து மற்றொரு மாவட்டமான தர்மபுரி மாவட்டத்தை இணைக்கிற திருவண்ணாமலை, நல்லவன்பாளையம், தண்டராம்பட்டு, தானிப்பாடி, அரூர் இணைத்து தருமபுரிக்கு நான்கு வழி சாலையின் இரண்டாவது கட்டமாகவும் அதில் மூப்பேகிரிக்கு ஒரு பெரிய பெருமை, நம்முடைய தானிப்பாடி தண்டராம்பட்டுலாம் நம்ம தொகுதியில் தானே இருக்குது அப்படின்னு அவருக்கு ஒரு பெருமை அதில் இருக்கு. அதனால் அவரும் என்கிட்ட சொன்னார், திருக்கோயிலூருக்கு போடுறீங்க ஏன் தருமபுரிக்கு போடக்கூடாதுன்னு கேட்டவர் அவர். ஆனால் அந்த தருமபுரி சாலை நான்கு வழிச்சாலையாக முதலமைச்சருடைய அனுமதியோடு இரண்டாவது கட்டமாக அமைத்தோம். மூன்றாவது கட்டமாக நம்முடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த உதயசூரியன் வசந்த கார்த்திகேயன் அவர்கள் அவர்கள் முறையிட்டார்கள், எங்க மாவட்டத்துக்கு மாவட்டம் தானே இந்த சாலையை போடுறது நீங்க திட்டம் வச்சிருக்கிறீங்க, அதனால வந்து நீங்க எங்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்தையும் திருவண்ணாமலை இணைக்கணும்னு சொன்னா இதை நான்கு வழிச்சாலை ஆக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு திருவண்ணாமலையிலிருந்து வரகூர், வாழவச்சனூர், மூங்கில் திரைப்பட்டு சக்கராலை, அதை தொடர்ந்து சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி அந்த நான்கு வழிச்சாலை. சும்மா விடுவாரா நம்ம பிச்சாண்டி? நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அமைச்சராக இருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அவர் அனுமதி இல்லாமல் நாங்கள்லாம் சட்டமன்றத்தில் பேசவே முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட உச்சமான பதவி அவருக்கு உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தவர்கள் இந்த துரிஞ்சாபுரம் ஒன்றியத்தை சார்ந்தவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. எனவே அந்த அடிப்படையில் அவர் என்னிடத்துல கேட்டார், என்னங்க ஊரை சுற்றி நான்கு வழிச்சாலை போடுறீங்க, எங்க மங்களத்துக்கு போட்டாங்களான்னு கேட்டார் ஒரு நாள். அது நான் போட்டுடலாம் இருப்பா என்று சொல்லி எங்க சத்யபிரகாஷை கூப்பிட்டு கேட்டேன், இது நான்கு வழிச்சாலை அமைக்க முடியுமா, என்னுடைய போக்குவரத்தெல்லாம் கணக்கிடுங்க என்று நான் சொன்னேன். அதற்கு பின்னால் துறையின் சார்பாக இங்க போக்குவரத்து நெரிசல் எவ்வளவு இருக்கிறது, ஏன்னா பதினேழாயிரத்திற்கு மேற்பட்டு இருக்கணும் போக்குவரத்து நெரிசல். அதனால அந்த கணக்கை எடுக்க சொன்னோம் டிபார்ட்மெண்ட் சார்பாக. அதோடு மட்டுமல்ல, இன்னொன்று, இந்த சாலை வழியாக போனால் காஞ்சிபுரத்திற்கு சீக்கிரம் போயிடலாம். ஏன்னா காஞ்சிபுரம்ன்றது ஒரு மாவட்டம். இங்க இருந்து நாம் எங்க போவோம்? மங்களம், அவலூர்பேட்டை, வந்தவாசி, காஞ்சிபுரம். இந்த கணக்கு, இது ஒரு கணக்கு. இதெல்லாம் கணக்கு இருக்குது, இதெல்லாம் கணக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இப்பயே யோசனை பண்ணிட்டு இருப்பார் சரவணன், நாம என்ன நாலு சாலை கேட்கலாமா, எந்த பக்கத்தில் கேட்கலாம்னு யோசனை பண்ணிட்டு இருப்பார். அதனால ஆ லெட்டர் கொடுத்துட்டாராம். இப்போ அவர் என்ன லெட்டர் கொடுத்துக்கிறாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, செங்கத்துக்கும் போலூருக்கும் கனெக்ஷன் பண்ண என் கலசப்பாக்கத்துக்கு வந்து கொடுத்துக்கிறாரு தண்ணி. அதனால நம்முடைய பிச்சாண்டியுடைய கோரிக்கை ஏற்று சார்பாக திட்டமிடப்பட்டு அதற்கு பின்னால் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு முதலமைச்சர் அவர்கள் அதற்கு கோப்பில் அவர் தான் கையெழுத்து போட்டார். நான் அந்த துறைக்கு மந்திரி தான். நான் எப்பொழுதும் சொல்வதைப் போல எரிகிற விளக்காக இருந்தால் தூண்டுகோல் வேணும். எனவே அந்த திருவண்ணாமலை திருவிளக்கு எரிவதற்கு, பிரகாசமா எரிவதற்கு யார் காரணம்னு சொன்னால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற, எனவே அவர்தான் காரணம். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய பிச்சாண்டி அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நம்முடைய இந்த திருவண்ணாமலை அவலூர்பேட்டை இந்த போக்குவரத்து நெரிசலை கணக்கிலே கொண்டு முதல் கட்டமாக, ஏன்னா இருபத்தி மூணு கிலோமீட்டர் தூரம் இந்த அவலூர்பேட்டை என்பது இருபத்தி மூணு கிலோமீட்டர் தூரம், அதில் முதல் கட்டமாக ரெண்டு கிலோமீட்டர் அறிவிக்கப்பட்டு அந்த நான்கு வழிச்சாலை பணிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக இந்த அறுபத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டாவது கட்டமாக இந்த எட்டு கிலோமீட்டர் அதை தொடக்கி வைப்பதற்கு தான் என் துறையின் சார்பாக என்னை அழைத்தார்கள். இப்பொழுது நாங்கள் தொடக்கி வைத்திருக்கிறோம். இது அறுபத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பணிகள் இன்றையிலிருந்து தொடக்கப்படுகிற காரணத்தினால் இந்த ஒப்பந்ததாரர் இதில் மிக வேகமாக விரைந்து, நான் சொல்றது ஒரு மூணு மாசத்துல மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டாடணும். இந்த அக்ரிமெண்ட் பேரெல்லாம் சொன்னார் எங்க சி, என் காலத்தில் அந்த அக்ரிமெண்ட் பேரெல்லாம் நான் பார்க்கறது கிடையாது. நல்ல ஒப்பந்ததாரராக பார்த்து கொடுப்பேன், சீக்கிரம் முடிக்கிறவங்களா பார்த்து கொடுப்பேன். அரசாங்கத்தினுடைய விதிகளுக்கு உட்பட்டு தான் டெண்டர் போட முடியும். அது ஏதோ நான் நினைச்சா கொடுக்கலாம் முடியாது. அரசாங்கத்தினுடைய விதிகளுக்கு உட்பட்டு இந்த டெண்டர்கள் எல்லாம் கொடுத்து தான் என் கோப்பு எனக்கு வரணும். சிங்கிள் டெண்டர் போட்டாக்கா ரத்து பண்ண சொல்லிடுவேன் நான். குறைஞ்சபட்சம் மூன்று ஒப்பந்ததாராவது இதில் ஈடுபட்டால் தான் டெண்டர் முடிவாகும். அதில் யார் நல்லவங்க என்று பார்ப்போம். எனவே இந்த அறுபத்தி நாலு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடில் இன்றைக்கு இந்த பணியை நான் தொடங்கி வைத்திருக்கிறேன். அந்த வகையில இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறார். இப்ப நாலே முக்கால் ஆண்டு தான் இருக்குது, பத்தாண்டு காலம் நம்பிக்கை தானே வாழ்க்கை. அவருக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறுலையும் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி, தமிழ்நாட்டு முதலமைச்சர் அருமையண்ணன் தளபதி தான் வருவார் என்று அவருக்கு தெரியும். நடக்கிற காரியங்களை முன்னோக்கி முன்னோக்கி சொல்வது என்னன்னா தீர்க்க தரிசின்னு பேரு. ஆக தமிழ்நாட்டுடைய தீர்க்க தரிசியா இருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்னும் பத்து வருஷத்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் நீள சாலையை போட வேண்டும் என்று எங்க துறைக்கு ஆணை போட்டிருக்கிறார். இப்ப நாலே முக்கால் வருஷம் ஆகிக்குது.
இன்னும் அடுத்த ஐந்து ஆண்டுக்குள்ள போடணும். ஐந்து ஆண்டுல யார் வருவாங்க முதலமைச்சரா? யார் வருவாங்க? சவுண்டு கம்மியா இருக்குது. முதலமைச்சராக அருமையண்ணன் மு க ஸ்டாலின் தான் வருவார். எனவே அந்த அடிப்படையில் இந்த தமிழ்நாடு அரசை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் நான்கு வழிச்சாலையாக போடுவது என்று முடிவெடுக்கப்பட்டு அந்த சாலை பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் இன்றைக்கு பிச்சாண்டி அவர்கள் கோரிக்கையை ஏற்று இங்கு போட்டிருக்கிறோம். ஏற்கனவே மூப்ப கிரியுடைய கோரிக்கை ஏற்று தாலிப்பாடை சாலையை செய்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று நம்முடைய கலசபாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிணங்க போலூர் வசூரில் இருந்து ஆரம்பித்து செங்கத்தை இணைக்கிற சாலையும் சட்டமன்றத்திலே நான் அறிவித்தேன். அதற்கும் முதலமைச்சர்கள் பணம் ஒதுக்கி இருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில தினங்களிலே அந்த சாலை பணிகளை துவக்குவதற்கு என்னை அழைப்பதாக நெடுஞ்சாலைத்துறை சொல்லியிருக்கிறது. எனவே அந்த பணியும் தொடக்கி வைத்து இந்த மாவட்டத்தில் எழுநூத்தி எண்பது எழுநூத்தி எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எண்பத்தி நாலு கிலோமீட்டர் இந்த நான்கு வழிச்சாலை இந்த மாவட்டத்தில் அறிவிக்கப்பட்டு பணிகள் நடைபெறுகிறது. இந்த நான்கு வழிச்சாலைகளின் பணியின் மூலமாக பயண நேரம் மிகவும் குறையும். பயண நேரம் சீக்கிரம் குறையும். ஏன்னா ஒரு வழியில போவாங்க, இன்னொரு வழியில வருவாங்க. ஒரே வழியில ரெண்டு பேரும் போய் மோதிக்கணும் விபத்தாகிறதை விட விபத்தை குறைப்பதற்காகத்தான் இந்த மாதிரி நான்கு வழிச்சாலை போடுறோம். ஏன்னா சென்ட்ரல் மீடியா போட்டுருவோம். போற ஒரு பகுதியில் போயிருப்பான், வர்ற ஒரு பகுதியில் வருவான். அதுதான் முக்கியமே. ஆனால் இதுல பயண நேரம் குறையும், அதே போன்று விபத்துகள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வணிக தொழில் முறை மற்றும் சுற்றுலா வளர்ச்சி இதன் மூலமாக திருவண்ணாமலைக்கு ஏற்படும். விவசாயி உற்பத்தி செய்கிற விளைபொருள்களை எளிதிலே சந்தைக்கு கொண்டு போய் அதை சந்தைப்படுத்த முடியும். பள்ளி கல்லூரிக்கு போகிற வாகனங்கள் குறிப்பிட்ட நேரத்திலேயே அந்த கல்லூரிகளுக்கும் பள்ளிக்கும் போவதற்கு இதன் மூலமாக வாய்ப்பு உண்டு. பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்வதுதான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற காரணத்தினால் விபத்துக்களை குறைப்போம். இன்னும் சொல்ல போனா இந்த சாலை போடுவதன் மூலமாக பக்கத்தில் அரசினுடைய மருத்துவக் கல்லூரி இருக்கிற காரணத்தினால் சீக்கிரம் நாம் அங்க போய் வைத்தியம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எனவே அந்த வகையில தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த நான்கு வழிச்சாலை முதலமைச்சர் திட்டத்தின் மூலமாக அளித்ததற்காக கீழ்பெண்ணாத்தூர் தொகுதி மக்களின் சார்பாகவும் குறிஞ்சாரம் தொகுதி மக்களின் சார்பாகவும் ஏன் என் சார்பாகவும் முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், தலைமை பொறியாளர் கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு அவர்களுக்கும், திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும்.
அந்த பக்கம் ஒரே வழியா போதும். அந்த பக்கம். பிரபா, அப்படியே நிறுத்திக்க. பிரபா, இருமா இருமா, எல்லாரும் கூட்டு இருமா.